அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சிம்பிளான விலாக் தான். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா போயிருந்தோம். ஒரு ரெண்டு நாளைக்கு திருவிழாக்காக போயிருந்தோம். பார்த்திங்கன்னா பனம்பழம் கிடச்சிச்சு. எங்கள் மச்சான் வந்து நறுக்கி கொடுத்தாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே உள்ளது செதில் செதிலாக உள்ளது, இது வந்து லீஃப் மாதிரியே இருக்கும், அதோட மூடி பகுதி மாதிரி. அதை நல்லா எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா நாலாக நறுக்கிடணும். இப்போ நாங்கள் நறுக்கிறது பார்த்திங்கன்னா மக்குவாச்சி அப்படிங்கிறாங்க. ஏன்னா இதில் கொட்டை இல்லை, ரொம்ப மெலிசான கொட்டை. மற்ற இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருக்கும். பனம்பழம் இதுக்கு பேர். அவங்க நறுக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீர் ஆகாரம் கஞ்சி குடிச்சிக்கிறாங்க.
நீராகாரம் நீர் ஆகாரம்.
தம்பியும் வாங்கி நம்ம குட்டி பையன் அப்பு குட்டியும் கொஞ்சம் குடித்தாரு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு இன்ட்ரெஸ்ட்டாக ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே என்ஜாய் பண்ணார். இது வந்து பாருங்கள், நறுக்கும் போதே அதோட கலர் பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக மாம்பழம் மாதிரி இருக்குது. இதில் வந்து இந்த சத்து தான் இருக்குதுன்னு சொல்ல முடியாது. அவ்வளோ அருமையான அனைத்து உடலுக்கு தேவையான பலம் கொடுக்குற அனைத்து சத்துக்களும் இருக்குது. அதே மாதிரி இந்த பனம்பழம் பார்த்திங்கன்னா ஒரு செரிமானத்துக்கும் அதுக்கப்புறம் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துக்குமே ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த பனம்பழம் பார்த்தீங்கன்னா கொட்டை இல்லை. அப்போனா இதுக்கு பேர் என்ன? மக்குவாச்சி.
இது வந்து நொங்கு, பனங்காய், பனம்பழம் அப்படின்னு வர பனங்கிழங்கு நம்ம பனை மரத்துலேருந்து பெறக்கூடியது தான். இது வந்து பழுத்து கீழே விழுந்துடும். அப்போ வந்து இதை எடுத்து இப்படி நறுக்கி நான்லாம் சும்மாவே சாப்பிட்டேன், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதை பார்த்திங்கன்னா ஒரு பானையில் வச்சு அடுக்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து வேக வச்சு சாப்பிட்டோம்னா எப்படி சாப்பிட இப்படி சா இப்படி பண்ணி அந்த ஜூஸ் எடுத்து துப்பிடணும் சக்கையை. இது வந்து ஒரு நார் நார் உள்ள பழம் தான். இதில் பார்த்திங்க அப்படின்னா கொட்டை இருக்குது பாருங்கள். இது நல்லா அழகாக ஸ்லைஸாக நறுக்குறாங்க. இப்போ நம்ம கிராமத்துக்கு போகும்போது தான் இது மாதிரி கிடைக்கும். உங்களுக்கு யாராவது கிராமத்தில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை சொல்லி சாப்பிட்டு பாருங்கள். அப்புக்குட்டி ஆடு விரட்ட கோழி மேய்க்க அப்படின்னு ஒரே இதுவாக இருந்தார். இந்த கிராமத்து சூழலில் நம்ம காலையில் மார்னிங் சென்னையில் டிராஃபிக் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அப்போவும் நல்லா என்ஜாய் பண்ணார். இந்த தொட்டிலாம் எந்த வருஷம் தொட்டினே தெரியல, அவ்வளோ ஒரு பழமையான தொட்டி. ஃபுல்லாக நறுக்கி நம்ம ரெண்டு பழத்தையும் நம்ம எடுத்துடுறோம் ஃபுல்லாக. இதில் பாருங்கள் அந்த கொட்டை இருக்குது. அப்புக்குட்டியும் ஒன்று நல்லா சாப்பிட்டு பார்த்தாரு. கொஞ்ச நேரம் சாப்பிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கொடுத்துட்டாரு. வித்தியாசமான ஒரு சுவையில் இருக்கும் அப்படின்னு. இதை வந்து குட்டி குட்டி பீஸாக நம்ம நறுக்கி இதை வந்து எப்படி வேக வைக்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்க போகிறேன். அவ்வளோதான், எல்லாத்தையுமே தனித்தனியாக நறுக்கி ஒரு சட்டியில் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதை அடுப்பில் வச்சு அவிச்சிருவோம். இல்லைன்னா விறகடுப்பில் வந்து ஒரு சில பேர் சுட்டு சாப்பிடுவாங்க, அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து பழமே மொத்தமாக இது மாதிரி நறுக்கவே வேணாம், மொத்தமாக போட்டு சுட்டு சாப்பிட்ருவாங்க. நம்ம திருவிழா டைம்னால கொஞ்சம் வேலையாக இருந்தனால
சுத்தமாக சாப்பிடவே.
அவிச்சது மாதிரியே இருக்கு.
ம்.
இதை இந்த மாதிரி அவிச்சு கொடுத்தாச்சு. இது வந்து எங்கள் அத்தை வந்து அவிக்கிறாங்க.
நல்லா போச்சு.
இதை வந்து மாற்றி வச்சு அடுக்கிட்டாங்களாம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த மேலே உள்ள கேப் மாதிரி நம்ம எடுத்தோம்னா அதை வந்து அடுக்கிட்டு இதுக்கு மேலே இப்படியே கவுத்தி கவுத்தி வச்சுட்டு நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் வெந்துச்சுன்னா இதோட தண்ணி வந்து கீழே வந்து இறங்கிருமா.
ஓகே, வைங்க.
அதையும் எடுத்து வச்சுருந்தாங்க. அதுக்கு பேர் வந்து கூச்சாறு அப்படின்னாங்க. ரொம்ப சக்தியாக அது. அதில் வந்து ஒரு சில பேர் பனம் பனங்கற்கண்டு போட்டு கூட குடிப்பாங்க, கருப்பட்டி போட்டு வெள்ளைக்கட்டி போட்டு சாப்பிடுவாங்க அப்படின்னாங்க. அப்புக்குட்டி இப்போ பார்த்திங்கன்னா நீராகாரம் குடிச்சிட்டு இப்போ கஞ்சி அடித்து விட ஆரம்பிச்சிட்டாரு.
இது பாருங்கள், இப்போ நல்லா பொங்கி பொங்கி வந்து வேக போகுது. நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலர் வேறு மாதிரி ஆ ஆயிடுச்சு, ஆரஞ்சு கலரில் வந்துருச்சு. நீங்களும் கண்டிப்பாக வில்லேஜ்லாம் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட பழைய ஞாபகங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் யாரோட பனம்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னு. இந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இதுதான் அந்த கூச்சாறு. இந்த மாதிரி சிம்பிளான விலாக் பிடிக்க பார்க்கணும் அப்படின்னா மறக்காம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.